இன்றைய வசனம் சங்கீதம் ஐம்பத்தி ஐந்து ஒன்று. தேவனே, என் ஜெபத்தை கேட்டருளும். பிரியமானவர்களே, ஜெபம் என்பது தேவ உறவுடன் வாழ்வதற்கான மிக முக்கியமானதோர் அடையாளம். நாம் தேவ உறவு உள்ளவர்கள் என்பதை ஜெபங்கள் மேல் நாம் வைத்திருக்கின்ற நம்பிக்கை மட்டுமே உறுதிப்படுத்தாது. தேவ உறவினை உடையவர்கள் வெறுமனே விண்ணப்பங்கள் செய்கிற ஒரு அனுபவத்தையே ஜெபம் என்று எண்ண மாட்டார்கள். அவர்கள் ஜெபங்களில் தேவனோடு தங்களின் வாழ்க்கையின் எல்லா காரியங்களையும் பேசுகின்றனர். வெறும் மன்றாட்டு நேரங்கள் அல்ல ஜெப நேரங்கள். அங்கே கர்த்தரும் நமக்குள் பல காரியங்களை பேச வேண்டும். அங்கே நாமும் நம்மை குறித்தும் நம்முடைய வாழ்வில் பல பகுதிகளை குறித்தும் தேவனோடு விசாலமாக பகிர்ந்து கொள்வோம். ஆமேன். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.